வணக்கம். Tamilnadu Eyal Isai Nadaga Mandrathin உறுப்பினர் செயலாளர் விஜயா தாயன்பன். கலைமாமணி விருது ஏற்கனவே பெற்றவங்க, வயதாகி போனவங்க, அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க, அவங்க இன்னும் கூட சில பேர் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அங்க இங்க ரூரல் ஏரியால இப்படியெல்லாம் போய் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க நாட்டுப்புற கலைகளை. அவங்களுக்கு பஸ்ல பயணம் செய்யறதுக்கு இலவச பஸ் பாஸ் அதை தந்தது நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவ்வளோ வயதானவங்க தனியா போக முடியாது இல்லையா, அவங்களுக்கு துணையா கூட ஒருத்தர் போறாரு, அவருக்கும் சேர்த்து இந்த இலவச பஸ் பாஸ் அரசால இப்பொழுது வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு நல்ல செய்திங்க. இப்படி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஓராயிரம் நற்காரியங்களை தமிழ்நாடு அரசு முதல்வர் தளபதி அவர்களுடைய தலைமையில அவர் திட்டமிட்டு எங்களுக்கு கைட் பண்ணி அதுக்கான நிதியை ஒதுக்கி நாங்க இந்த அமைப்பின் மூலமா கலைஞர்களுக்கு நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.